பாவியாக இருந்தால், காஃபிராக இருந்தால், கெட்ட மலக்குகள் கருப்பான உருவத்திலே இருள் சூழ்ந்த நேரத்திலே வருவார்கள். அவன் லா இலாஹ இல்லல்லாஹுவை சொல்ல முயல்வான், ஆனால் முடியாது. நாவுகள் துடிக்கும், முடியாது அவனால். வாழ்க்கையில் அவன் லா இலாஹ இல்லல்லாஹுவை பிரதிபலிக்கவில்லை. அவனுடைய கால்கள், அவனுடைய கெண்டை கால்கள் கெண்டை காலோடு பிணைந்து கொள்ளும். எப்படியாவது அந்த மரணத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருப்பான். எல்லோர்களையும் அழைப்பான், யாரும் அவருக்கு பதில் கொடுக்க மாட்டார்கள். அவனுடைய உயிரை மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய கோபத்தோடு வெளியே வா பாவியை என்று அழைத்து வருவார்கள். அவ்வளவுதான், அவனுடைய மரணம் அவனை பீடிக்கும். மரணம் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. இந்த மரணம் அவர்களை வந்தடைந்தால் அவர்களுடைய உயிர் இந்த உலகத்திலிருந்து எடுக்கப்பட்டுவிடும். அவனுடைய உயிர் மட்டும் இந்த உலகத்திலிருந்து மரணிக்காது, எல்லாம் மரணித்துவிடும். அவன் பெயர், அவன் புகழ், அவன் படிப்பு, அவன் செல்வம், அவனுடைய குடும்பம் என எல்லாம் அவனை விட்டு பிரிந்து சென்றுவிடும். மலக்குகள் அந்த உயிரை நல்லவர்களாக இருந்தால் வானத்திற்கு அழைத்துச் செல்லுவார்கள், வானத்திற்கு அழைத்துச் செல்லுவார்கள். மலக்குகள் செல்லக்கூடிய வழியில் கேட்பார்கள், யாருடைய உயிர் அது இவ்வளவு நறுமணமாக இருக்கிறது? யா அல்லாஹ், யா அல்லாஹ். அவன் தொழுகையாளி, அவன் தொழுகை மலக்குகளுக்கு நறுமணமாக வீசும். அவன் இரவுடைய நேரங்களில் அல்லாஹுவை நின்று வணங்கியவன். அவனுடைய வாழ்க்கையுடைய பக்கங்கள் தொழுகையை கொண்டும் ஜகாத்தை கொண்டும் சதக்காவை கொண்டும் அல்லாஹ்வுடைய பாதையில் இருந்து கொண்டும் கழிந்த வாழ்க்கை அவனுடைய வாழ்க்கை நறுமணமாக மலக்குகளுக்கு நறுமணமாக வீசும். இந்த உலகத்திலே அவன் அழைக்கப்பட்ட பெயரை விட கண்ணியமான பெயரை கொண்டு அவனை தொழுகையாளி என்று அழைத்திருப்பார்கள், கண்ணியவான் என்று அழைத்திருப்பார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் இருப்பவர் என்று அழைத்திருப்பார்கள். அதை விட கண்ணியமான பெயரை கொண்டு மலக்குகள் அழைத்து வானத்துடைய கதவுகள் அவனுக்காக திறக்கப்பட்டிருக்கும். ஏழாவது வானம் வரை செல்லுவதற்கு அந்த உயிருக்கு வாய்ப்பளிக்கப்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், உக்துபு கிதாப அப்தி ஃபீ இல்லியீன். இல்லியீன் என்ற ஏட்டிலே இந்த அடியானுடைய பெயரை பதிவு செய்யுங்கள். அதுதான் அவனுடைய பெயர் இருப்பதற்கு தகுதியான ஏடு. அவனை இந்த பூமிக்கு கொண்டு செல்லுங்கள், அதிலிருந்து தான் அவனை படைத்தோம், மீண்டும் அதில் உள்ளான் அவனை செலுத்துவோம், மீண்டும் அதிலிருந்து தான் அவன் மறுமையில் எழுப்பப்படுவான்.
கெட்ட உயிராக இருந்தால் கேட்பார்கள் மலக்குகள், மா ஹாதர் ரூஹுல் ஹபீத், என்ன நாற்றம் அடிக்கிறது இந்த உயிர், யாருடைய உயிர் இது, யாருடைய உயிர் இது? இவன் தொழுகை இல்லாதவன் உயிர், ஜகாத்தை மறுத்தவனுடைய உயிர், அல்லாஹ்வுடைய திக்ரிலிருந்து தன்னுடைய நாவை தூரமாக்கியவனுடைய உயிர், குர்ஆனை மறந்தவனுடைய உயிர் நாறும். மலக்குகள் அவனை இந்த பூமியில் அழைத்த கெட்ட பெயரை விட அவன் வெறுக்கக்கூடிய பெயரை கொண்டு அவனை அழைப்பார்கள். வானத்தின் கதவு தட்டப்படும், தட்டப்படும். லா துஃபத்தஹு லஹும் அப்வாபுஸ் ஸமா, வானத்தின் கதவுகளை இவனுக்காக திறக்காதீர்கள், இவன் சொர்க்கம் நுழைய முடியாது, ஒரு ஊசியின் நுனைக்குள் ஒட்டகம் நுழையாத வரை. யா அல்லாஹ், தூக்கி வீசப்படும். ஹதீஸ் அப்படியே வருகிறது, தூக்கி வீசப்படும். இவன் வானத்தை கடப்பதற்கு தகுதியற்றவன். ஏன் இவனிடத்திலே தொழுகை இல்லை? அல்லாஹுவை மறந்தவன், குர்ஆனை மறந்தவன், அல்லாஹ்வின் நினைவை மறந்தவன். இவன் எப்படி அல்லாஹுவை மறந்தானோ அப்படி அல்லாஹும் இவனை மறந்து விடுகிறான். அதற்கு பிறகு ஹயாத்துல் பர்ஸக் ஹிய ஹயாத்துல் அர்வாஹி பஅத முஃபாரகத்திஹல் அப்தான். உயிர் உடம்பிலிருந்து எடுக்கப்பட்டதற்கு பிறகு உயிர் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை ஹயாத்துல் பர்ஸக். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகம் அல்லாஹ் படைத்தது மூன்று உலகத்தை, மூன்று வாழ்க்கையை. தாரு துன்யா உலக வாழ்வு, வதாருல் பர்ஸக் கபருடைய வாழ்க்கை, வதாருல் கரார் நிரந்தரமான வாழ்க்கை. தாரு துன்யா இந்த உலகத்துடைய வாழ்க்கை உடலுக்கு தான், அதை உயிர் பின்தொடரும். உடலுக்கு தான் அதை உயிர் பின்தொடரும். சட்டங்கள் எல்லாம் உடலுக்கு தான், உயிர் அதை பின்தொடரும், உயிர் பின்தொடரும். இவன் தொழுதால் அவனுடைய ரூஹ் மகிழ்ச்சியாகும், இவன் தொழவில்லை என்றால் அவனுடைய ரூஹ் கவலைக்கு உள்ளாகும், அழும். பாவத்தை கொண்டு என்னை நிரப்பாதே, தூசிபடிய வைக்காதே. ரூஹ் உடலை சுமக்கிறது. ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, ரூஹ் உடலை சுமக்கிறதா, உடல் ரூஹை சுமக்கிறதா? நம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், ரூஹ் தான் உடலை சுமக்கிறது. ஏன்? அந்த உடலில் இருந்து ரூஹ் எடுக்கப்பட்டால் அந்த உடல் அழிந்துவிடும், அழிந்துவிடும்.
அந்த ரூஹ் அதை பின்தொடரும். கபருடைய வாழ்க்கை இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லா சொன்னார்கள், உயிருக்கு தான் அதை உடல் பின்தொடரும், உயிருக்கு தான் அதை உடல் பின்தொடரும். தாருல் கரார் மறுமையுடைய வாழ்க்கை உடலுக்கும் உயிருக்கும் சேர்ந்து இன்பமும் துன்பமும். ஹயாத்துல் பர்ஸக்.